Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 6 English ஆறாம் வகுப்பு ஆங்கிலம் மூன்றாம் பருவம் unit 1 journey by train இந்த ப்ரோஸை குறித்து பார்க்க இருக்கிறோம். Come on, let us continue with our studies. Section 1, reading. Listen to the teacher read this section. Journey by train, புகை வண்டியில் ஒரு பயணம். This extract is taken from the classic adventure novel Around the World in 80 Days by Jules Verne. இப்போ இது வந்து ஒரு நாவல், Around the World in 80 Days, அதாவது 80 நாட்களில் உலகை சுற்றி வருதல் என்று ஒரு நாவலை ஜூல்ஸ் வேர்ன் என்ற ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார். அதிலிருந்து ஒரு பகுதியாக எடுக்கப்பட்டது தான் இந்த journey by train என்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ப்ரோஸ். இப்போ நம்ம இதை லைன் பை லைனாக பார்க்கலாம். This extract is taken from the classic adventure novel Around the World in 80 Days by Jules Verne. இந்த journey by train என்ற இந்த பகுதியானது 80 நாட்களில் உலகை சுற்றி வருதல் என்ற ஒரு அட்வென்ச்சர் நாவல். அட்வென்ச்சர்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு சாகசம் செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நாவல் ஜூல்ஸ் வேர்ன் என்பவர் எழுதிய நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட் தான் இந்த பாடமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. An Englishman, Mr. Phileas Fogg, along with his French attendant Passepartout. அதாவது இந்த பாஸ்பார்டூ அப்படின்றது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்ட், அதை இப்படி தான் வாசிக்கணும். Attempts to go round the world in 80 days on a wager of $20,000 set by his friends at the Reform Club. அந்த $20,000 அப்படின்றது ரஃப்லி 1.6 million today, dollar today. இது அந்த காலத்தில் எழுதப்பட்ட நாவல். அதாவது 80 நாட்களில் உலகையே சுற்றி வரணும் அப்படின்னு ஒரு பெட் கட்டி இருக்கிறாங்க. அந்த பெட்டு தான் வெய்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டுக்கார பணம், அந்த பெட் கட்டிய பணம் எவ்வளோன்னா, அதாவது 80 நாட்களில் அவங்க சுற்றி வந்துட்டாங்கன்னா அந்த பெட் கட்டினவர் இவங்களுக்கு கொடுத்துடணும், இல்லைன்னா இவங்க அவருக்கு கொடுத்துடணும். அந்த பெட் கட்டிய பணம் எவ்வளோன்னா $20,000, $20,000.
அன்றைய காலகட்டத்தில். இன்றைக்கு அது கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கும்னா $1.6 மில்லியன் இருக்குமா. அப்போ இதை யார் பெட் கட்டினாங்கன்னா, அந்த இங்கிலீஷ் மேன்னா அப்படின்னா என்ன, அவர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நபர், மிஸ்டர் ஃபிலியஸ் ஃபாக். அவருடைய நண்பர்கள் வந்து ரிஃபார்ம் கிளப் அப்படின்ற ஒரு கிளப்பில் வச்சு பெட் கட்டுறாங்க. அந்த பெட் என்னன்னா, அந்த மிஸ்டர் ஃபிலியஸ் ஃபாக் அவர் வந்து தன்னுடைய ஃப்ரெஞ்சு அட்டண்டன்ட்னா ஃப்ரெஞ்சு தேசத்தை, பிரான்ஸை சேர்ந்த அவருக்கு உதவியாளர்னு வச்சுக்கலாம், பாஸ் பார்ட் 2 அப்படிதான் அதை வாசிக்கணும். அவரோடு சேர்ந்து இந்த உலகை 80 நாட்களில் சுற்றி வரணும். அதுக்குரிய பெட்டு தான் இந்த amount. Read this extract where Phileas Fogg travels through some parts of India at a time when the railways were being built in the country. இப்போ இந்த Around the World in 80 Days என்ற அந்த நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த எக்ஸ்ட்ராக்டை நீங்கள் வாசியுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த பகுதியை பற்றியது அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இந்தியாவில் அப்போ தான் புதிதாக என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இருப்பு பாதை, அதாவது அந்த ரயில்வே லைன்லாம் புதுசாக அவங்க கட்டமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் இந்த ஃபிலியஸ் ஃபாக் அப்படின்றவர் இந்தியாவில் அவர் பயணம் செய்கிறார். அந்த சூழலில் எழுதப்பட்ட அந்த ஒரு பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்கு. அதை நீங்கள் வாசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Some places are spelt differently as the book was written over a century ago. Century அப்படின்னா என்ன? ஒரு நூற்றாண்டு, 100 ஆண்டுகள் சேர்ந்ததை தான் ஒரு செஞ்சுரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நாவல் வந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பதாக எழுதப்பட்ட காரணத்தினால் சில இடங்களின் பெயர்கள் வந்து தவறாக, ஸ்பெல்லிங் வந்து தவறாக இருக்கக்கூடும், அல்லது வேறு விதமாக கூட ஸ்பெல்லிங் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. Train had started punctually. அந்த புகை வண்டியானது சரியான நேரத்தில் புறப்பட்டு இருந்தது. Past perfect tense, had started. Among the passengers were a number of officers, government officials and merchants. அந்த பயணிகளில் அநேகமான அலுவலர்கள் இருந்தனர், அரசாங்க அலுவலர்கள் இருந்தனர் மற்றும் வியாபாரிகள் இருந்தனர். Among the passengers were a number of officers, Government officials and merchants. அந்த பயணிகளில் அநேக அதிகாரிகள், ஆஃபீஸர்ஸ்னால் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்னால் என்ன அரசாங்க அலுவலர்கள் மற்றும் மர்ச்சன்ட்ஸ்னால் என்ன வியாபாரிகள் இருந்தனர். இப்போ அடுத்த sentence, Passepartout rode in the same carriage with Mr. Fogg and a third passenger occupied a seat opposite to them. அப்போ அந்த மிஸ்டர் ஃபிலியஸ் ஃபாக் அவருடைய அந்த உதவியாளரான பாஸ்பார்டூ அவரும் அந்த ஒரே அந்த ரயில் பெட்டியில் தான் பயணம் செஞ்சார். அவர்கள் மட்டுமல்லாது ஒரு மூன்றாவது பயணியும் அவர்களுக்கு எதிராக இருந்த இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்தார். This was Sir Francis Cromarty. அவர் யார் என்று கேட்டால் சர் பிரான்சிஸ் குரோமாடி என்பவர். One of the friends Mr. Fogg made on the ship Mongolia that brought him to Bombay. அப்போ இந்த பயணத்தின் போது அந்த மிஸ்டர் ஃபாக்கு அநேகம் பேர் நண்பர்களாக மாறினர். அதில் ஒருவர் தான் இந்த பிரான்சிஸ் குரோமாடி. இவர் அவர் எங்கே ஃப்ரெண்டாக்கி கொண்டார்னா, அவர் வந்து ஒரு கப்பலில் பயணம் செய்யும் பொழுது அந்த கப்பலின் பெயர் மங்கோலியா. அந்த கப்பல் தான் அந்த மிஸ்டர் ஃபாகை எங்கு கொண்டு வந்தது? இந்தியாவில் உள்ள அந்த பாம்பே எனும் நகரத்திற்கு கொண்டு வந்தது. அந்த கப்பலில் பயணம் செய்யும் போதுதான் அந்த பிரான்சிஸ் குரோமாடி என்பவருடன் அவர் நட்பாக அவரை நண்பராக்கி கொண்டார். An hour after leaving Bombay, the train had passed the bridges and the island of Salsette and had got into the open country. இப்போ அந்த பாம்பே எனப்படும் அந்த நகரத்தை விட்டு வெளியேறிய ஒரு மணி நேரம் கழித்து அந்த புகை வண்டியானது பாலங்களை கடந்து சென்றது மற்றும் சால்செட்டே எனப்படும் ஒரு தீவையும் கடந்து சென்றது. அதன் பிறகு ஓப்பன் கண்ட்ரின்னா என்ன? அதாவது ஃபீல்ட்ஸ், கட்டிடங்கள் எதுவுமே இல்லாத வெற்று நிலங்கள், நிலப்பகுதிகள், அதற்குள்ளாக அந்த புகை வண்டியானது நுழைந்தது. During the night, the train left the mountains behind and passed Nasik, and the next day proceeded over the flat, well cultivated country of the Khandesh with its straggling villages above which rose the towers of temples.
இரவு பொழுதில் அந்த புகை வண்டியானது மலைகளை கடந்து சென்றது, நாசிக் நகரத்தை கடந்தது. மறுநாள் காந்தேஸ் எனப்படும் வெல் கல்டிவேட்டட் கண்ட்ரினா என்ன? நன்றாக விவசாயம் பெருத்த ஒரு ஊரான அந்த கண்டேஸ் எனப்படும் ஃப்ளாட், அதாவது மலைப்பாங்காக அல்லாமல் சமவெளியாகிய அந்த நன்றாக விவசாய நிலங்கள் உள்ள அந்த கண்டேஸ் எனப்படும் அந்த நகரத்தை அடுத்த நாள் என்ன செய்தது? அதன் உள்ளாக நுழைந்தது. வித் it's straggling villages. அப்ப அந்த கண்டேஸ் எனப்படும் அந்த தேசத்தில் நிறைய கிராமங்கள் இருந்தன. Above which rose the towers of temples. அந்த கிராமங்களுக்கு மேலாக கோயில்களின் கோபுரங்கள் உயர்ந்து நின்றன. This fertile territory is watered by many small rivers and clear streams, mostly tributaries of the Godavari. இப்போ கோதாவரி அப்படின்றது வந்து ஒரு பெரீனியல் ரிவர். பெரீனியல் ரிவர்னா என்ன? வற்றாத ஜீவநதி. அப்போ இந்த வளமான இந்த பகுதியானது அந்த கோதாவரி ஆற்றின் ட்ரிபியூட்டரிஸ்னா என்ன? இப்போ டிஸ்ட்ரிபியூட்டரிஸ், ட்ரிபியூட்டரிஸ்ன்னு ஜாகிரபியில் சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டரிஸ்னால் ஒரு ஆறு சென்று கடலில் கலக்கும் முன்பு பல கிளைகளாக பிரியும், அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டரிஸ். ஆனால் அந்த ஆறானது உற்பத்தியாகும் இடத்தில் பல சிற்றோடைகள் அல்லது பல சிறு ஆறுகள் ஒன்று கூடி ஒரு பெரிய ஆறை உருவாக்கும். அந்த சிறு ஆறுகளை தான் என்னன்னு சொல்லுவோம்? ட்ரிபியூட்டரிஸ். அப்போ இந்த கோதாவரி ஆறு உருவாக காரணமான பல சிற்றாறுகள் மற்றும் கிளியர் ஸ்ட்ரீம்ஸ், தெளிவான ஓடைகள், நீரோடைகளால் இந்த வளமான பகுதியானது அந்த நீர்ப்பாசனத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலமாக இருந்தது. So with this, this video has come to an end. Let us continue with our studies with the next paragraph in the next video.